Welcome back to lucky வாப்பா கடை. lucky வாப்பா கடை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு புது ஐட்டம். ஆல்ரெடி ஒரு டைம் போட்டிருந்தேன், ரெண்டாவது ஃபுல் ஸ்டாக் காலி ஆகிடுச்சு, ரெண்டாவது ரீஸ்டாக் வந்துருக்குது. அதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா என்னென்னா எம் சைஸ் மட்டும், அதாவது எம் சைஸ் மட்டும், அதாவது 10ஆம் கிளாஸு 12ஆம் கிளாஸு கொஞ்சம் ஒல்லியாக உள்ளவங்க லீனாக உள்ளவங்கெல்லாம் போடலாம். மீடியம் சைஸு எம் சைஸ் மட்டும் வந்திருக்கு. சைடு ஓப்பன் டாப்பு வித் பாக்கெட்டோட. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சன் டிவியில் சீரியல் பார்த்துருப்பீங்க, எதிர்நீச்சல். எதிர்நீச்சலில் ஜனனி மேடம் போடக்கூடிய அந்த லீஃப் கட் டாப் இது சூப்பரான குவாலிட்டிமா. 24 கேரட் பியூர் ரயான் காட்டன்மா. ரயான் காட்டன் ஸ்டைல் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுதா? சூப்பர் பிரிண்ட்டு சரி, கலரும் சரி, அருமையான கலர், அருமையான பிரிண்ட் இருக்கும். வித் மொபைல் பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு. சாரி, வித் மொபைல் பாக்கெட், இந்த வித் மொபைல் பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு. Stuff 24 carat pure rayon, light வெயிட்டாக இருக்கும். பிரிண்ட்டு கலர் செம்ம அருமையாக இருக்கும். இந்த எதிர்நீச்சல் நாடகம் பார்க்குறவங்க ஜனனி மேடம் மட்டும் பார்த்தா பத்தாது, அவங்க போட்டுருக்க ட்ரெஸ்ஸை பாருங்கள், சேம் ஐட்டம் போட்டிருப்பாங்க. பக்கா பிராண்டட் ஐட்டமாக. இது வந்து ஒரு எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எம்ஆர்பி ப்ரைஸ் வந்துட்டு 499. இது 499, 499 ரூபா. பட் offer price, அதாவது எம் சைஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு 50 பீஸ் வந்துருக்குதுமா. வேறு விலை பார்த்தீங்கன்னா வெறும் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும், 165 ரூபா, 165. 165க்கு வாய்ப்பே இல்லாமல் சாதாரண ரயான் சாதாரண காட்டனே கிடைக்காது. இது எதிர்நீச்சல் சீரியல் வரக்கூடிய ஜனனி மேடம் போடக்கூடிய அருமையான டாப்பு, சூப்பராக இருக்குது. கலர்ஸ் பாருங்க, அடுத்து பாருங்க, இந்த கலர் பாருங்க, செம்ம அருமையாக இருக்குது. என்ன பீட்ரூட் கலர், அருமையான பீட்ரூட் கலர். நம்ம லைட் வெயிட்டாக சாஃப்டாக இருக்கும். சம்மருக்கு சரி, வின்டர் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். ஆஃபீஸு, காலேஜ் எல்லாத்துக்கும் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர் ஸ்டஃப், ரொம்ப லைட் வெயிட்டு, ரொம்ப லைட் வெயிட், பக்கா வாஷ், அருமையான ஸ்டஃப் மாதிரி. டிசைன்ஸ் பாருங்க, மொத்தம் ஒரு 50 டிசைன்ஸ் இருக்குது. 50 காமிக்கிற பாருங்க. இது பாருங்க, இது ஒரு டிசைனு. அப்புறம் பாருங்க, இந்தாங்க, இது ஒரு டிசைன். எல்லா டிசைனுமே போஸ்டர் டிசைன் நல்லா வித்தியாசமாக இருக்கும். நம்ம டிஃப்ரெண்டான டிசைன். ப்ரைஸ் பாருங்க, 499. ஆமாம், 499 விற்கிற ப்ரைஸ்மா. இன்றைக்கி offer price வெறும் 165 ரூபா. 165க்கு வாய்ப்பே கிடையாது. இது பாருங்க, இது வேறு கலர், இது வேறு கலரு, எல்லா பிரிண்ட்டு வேறு மாதிரி இருக்கும், கலர் வேறு மாதிரி, எல்லாம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இது ஒரு காம்பினேஷன். அப்புறம் பாருங்க, இந்த இது பாருங்க, இந்த இது ஒன்று. அப்புறம் இங்கே பாருங்க, ப்ளூ, சூப்பரான ஆனந்தா ப்ளூ. அப்புறம் பாருங்க, இந்தா இது ஒரு பிங்க், அருமையான பிங்க்கு. என்ன இது பாருங்க, எல்லாம் சைஸ் வந்து எல்லாமே எம் சைஸ் தான் உங்களுக்கு. M size only M size மட்டும் தான் இருக்குது. எல்லாமே ஆஃபர் ஐட்டம். இந்த விலைக்கு வாய்ப்பே கிடையாது. முடிஞ்ச அளவு சீக்கிரமாக, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் சொல்ல போனால் 10 நிமிஷம், அதிகபட்சம் 10 நிமிஷம் எல்லாமே காலி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும். அப்போ நான் அப்புறம் அப்டேட்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க, சூப்பரான மெரூன், அருமையான மெரூனு. இது பாருங்க, எலாச்சி க்ரீன், அருமையான எலாச்சி க்ரீனு. பிரிண்ட் எல்லாமே அருமையாக இருக்குது பாருங்க. சன்ஃப்ளவர் பிரிண்ட்டு, இந்த ரோஸு, ரோஸ் கலர், அதாவது லைட் ரோஸு. இந்த டார்க் பிங்க்கு, அருமையான டார்க் பிங்க்கு. அப்புறம் இது பாருங்க, பிரிண்ட்டில் விரிச்சு பார்த்தா பிரிண்ட்டுக்கு பாருங்க, விரிச்சு பார்த்தா பிரிண்ட் எல்லாம் லீஃப் டைப், எல்லாமே leaf type. Side open top with பாக்கெட்டோட 24 carat pure rayon light weight branded item 499 price வருது. ஆஃபர் ப்ரைஸில் 165, 165 ரூபாய்க்கு. இன்னைக்கு என்ன கிடைக்கும் உங்களுக்கே தெரியும். ஒன்லி எம் சைஸ், வாய்ப்பே இல்லைம்மா. சீக்கிரம் வாங்கிக்கோங்க. முடிஞ்சாலும் சீக்கிரம் சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலரு, ஒவ்வொன்றும் ஒரு கலர், ஒவ்வொரு டிசைன்ஸ் அருமையாக இருக்குது. பாருங்க, இது ஒரு பிங்க், கிரே பாருங்க, சூப்பரான கிரே. விரிச்சு காமிக்கிறேன், விரிச்சாலும் தெரியும். செம்ம சூப்பராக இங்கே பாருங்க, அருமையான கிரே கலர் தான். சூப்பர் கிரே ஃப்ளா பிரிண்ட் பாருங்க, சூப்பர். அதை ஜீனுக்கு போட்டுக்கலாம், பிளாசோ, லெகின்ஸ் எதுக்கு வேணும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்க டெய்லி யூஸ், அதாவது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து போடுறதுக்கு, காலேஜ் போட்டு போகிறது, ஆஃபீஸ்க்கு, டியூஷன் போடணும், டியூஷனுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எதிர்நீச்சல் ஜனனி மேடம் போடக்கூடிய அந்த சேம் ஸ்டைல், சேம் பிரிண்ட்டு, செம. அடுத்து பாருங்க, இது ஒரு கலர் மெரூனு. இந்த சூப்பர் டார்க் பிங்க், இது வேறு டிசைனு. நான் இது பாருங்க, லாவெண்டர், அருமையான லாவெண்டர், சூப்பராக இருக்கும் லாவெண்டரு. அப்புறம் இது பாருங்க மெரூனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே பார்த்தாச்சு. இது வேறு டிசைன், இது வேறு டிசைனு. ஃபைனல் பீஸ் இந்த எல்லோ. இது ஃபஸ்ட்டு காமிச்ச எல்லோ வேறு பிரிண்ட், இது வேறு பிரிண்ட்டுமா, எல்லா பிரிண்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். ஸோ முடிஞ்சவரை சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண வெயிட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ண பீஸ் கிடைக்காது. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு எஸ் சைஸ் போட்டிருக்கிறேன். வேறு XXL XL கிடச்சிதுன்னா இன்ஷால்லா நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.